Hi friends, welcome back to Trichy Mom channel. First time சேனலை பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உமன் என்டர்பிரினரை உருவாக்கக்கூடிய வீடியோஸ் தான். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்மளுடைய உமன்ஸ் கிட்ட சொல்லி கொடுக்கறதுனால அவங்க சொந்த தொழில் செய்கிறாங்க, அவங்களுக்கான தேவைகளை அவங்களே நிறைவேற்றிக்கிறாங்க. ஸோ உங்களுக்குமே உங்களுக்கான சோப்பாக இருக்கட்டும், ஸ்கின் கேர், ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸை காசு கொடுத்து வாங்குறத விட பார்த்து பார்த்து உங்களுக்கே தயார் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் தயார் பண்ணி கொடுத்து அதில் ஒரு சின்ன சின்ன வருமானங்கள் மூலமாக உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கலாம். நான் அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய பேர் அஜிதா. நான் வந்து திருச்சி மாங்கிற சேனலை ஃபோர் இயர்ஸ் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இதில் soap making class, herbal class, shampoo making class சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நான் யாருக்கு சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒன்றுமே தெரியாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சில சிக்கல்களில் போய் மாட்டிக்கிறாங்க பெண்கள். அது எந்த மாதிரி அப்படின்னா, வட்டிக்கு விடுறது, online business, work from home, அந்த மாதிரி ஒரு பொருளை வாங்கி கொடுத்தா அந்த இடத்துல எல்லா பொருளையும் வாங்கிக்கலாம், நீங்கள் இன்னும் நாலு பேர்த்த சேர்த்து விடணும், அந்த மாதிரியான ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் மாட்டிட்டு என்ன பண்ணுறது, நம்ம ஒரு வேலை செஞ்சோம் அது இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு மறுபடியும் எந்த வேலை தொடுறதுக்குமே ரொம்ப பயப்படுவாங்க சில பேர். இன்னும் சில பேர் எப்படின்னா, என்ன செய்யறதுனே தெரியலையே, நமக்குன்னு ஒரு விடிவு காலம் வரலையே அப்படின்னு ரொம்ப சங்கடத்தில் இருப்பாங்க. ஸோ ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கப்ப இன்னொரு தொழிலை எக்ஸ்ட்ரா பண்ணுறவங்களும் இதில் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லித்தரதை விட, சந்தோஷப்படுறதை விட, இந்த மாதிரி விழி பிதுங்கின நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இன்னும் சில பேருக்கு என்னமா இருக்குன்னா, வெளியே போய் வேலை செய்ய முடியாது, வீட்டில் பெண் குழந்தைங்கள் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய உடல் வந்து அதுக்கு ஒத்து போகாது. ஏன்னா நம்மக்கிட்ட கிளாஸ் கற்றுக்கிறவங்க நிறைய பேர் அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், வெளியே போய் வேலை பார்க்க முடியல, எட்டு மணி நேரம் நின்றுட்டு நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த வேலை இந்த வேலை வாங்குறாங்க, குனிஞ்சு எந்திரிக்க முடியலைங்க. நீங்கள் உங்கள்கிட்ட கிளாஸ் கற்றுக்கிட்டு இன்றைக்கி நான் நாலு பேர்த்துக்கு நாலு பொருள் கொடுத்து கையில் ஒரு ரொட்டேஷனுக்காவது பணம் கிடைக்கிதுங்க அப்படின்னு ரொம்ப thank பண்ணி சொல்கிறவங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம கிளாஸ் சொல்லித்தரப்போ அதோட வேல்யூ புரியுது. பிஸ்னஸை செய்ய முடியுமா, இதை நான் பண்ண எனக்கு காசு வருமா, எனக்கு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது நான் அடைச்சிட முடியுமா அப்படின்னு எதிர்பார்ப்பில் வரவங்களுக்கு இந்த பிஸ்னஸை ஷைன் பண்ண முடியாது. அதுவே என்ன பண்ணுறதுனே தெரியாதவங்களுக்கு ஒரு வழிகாட்டுறோம் இல்லையா, அந்த இடத்துல அந்த க வழியை வந்து அவங்க சூப்பராக பிடிச்சிக்கிறாங்க, அதை ரொம்ப அழகாக கொண்டு போகிறாங்க. ஒரு அஞ்சாறு வாட்டி டவுட்டு கேட்பாங்க, ஆறாவது வாட்டி அவங்களே கிளியர் பண்ணிக்குவாங்க, ஏழாவது வாட்டி அவங்களே சூப்பராக பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பொருள் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு சோப் மேக்கின்ட்டு வருவாங்க, என்ன வழினே தெரியாமல் விழி பிதுங்குனவங்க வரப்ப நம்ம நல்லா சொல்லி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்க பசுமரத்தாணி மாதிரி பதிய வச்சுட்டு தொடர்ந்து அதையே பண்ணுறப்போ, ஏன்னா அவங்களோட முழு கான்சன்ட்ரேஷனும் நம்மளுக்கு ஒரு வழி கிடச்சிருச்சு அப்படின்னு அவங்களோட முழு கான்சன்ட்ரேஷனும் இதில் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு எந்த டவுட்டுமே வராது. நம்ம சொல்லி கொடுத்ததை ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டு அழகாக பண்ண ஆரம்பிப்பாங்க, பிஸ்னஸை டெவலப் பண்ணுவாங்க. அக்கா இதுக்கப்புறம் ஹெர்பல் கிளாஸ் கற்றுக்குறோங்க்கா, இதை கேட்குறாங்க எங்கள்கிட்ட, அதை கேட்குறாங்க, அடுத்தது ஷாம்பு மேக்கிங் கிளாஸ் கற்றுக்குறோங்க்கான்னு சொல்லி அடுத்த அடுத்ததுன்னு சொல்லி அவங்கள டெவலப் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் பின்னாடி பேசிக்கிட்டு இருக்கவங்களும் பேசிக்கிட்டே தான் இருப்போம், பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் வாழ்க்கையில் ஏதாவது முயற்சி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துட்டு வர்றவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஜெயிச்சிடுறாங்க. ஸோ உங்களுக்குமே நான் அதைத்தான் சொல்கிறேன். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ஆயிரம் யோசனை உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தோன்னா இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் நம்ம திரும்பி பார்த்தா யோசிச்சுட்டு மட்டும்தாங்க இருப்போம். ஒரு ஸ்டெப் லாஸோ கெயினோ தைரியமாக இறங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ என்னுடைய மெச்சூரிட்டிக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமே அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு டப்பு டப்புன்னு பண்ணக்கூடியது பண்ணக்கூடியவ தான் நான். ஆனால் எனக்குன்னு ஒரு கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட், அவர் எனக்கு சொல்கிற ஒவ்வொரு விஷயமே குழந்தைங்க வளரட்டும், மூணு வயசாகட்டும் பண்ணுவ, அஞ்சு வயசாகட்டும் பண்ணுவ அப்படின்னு ஒவ்வொரு டைம்லையும் எனக்கான ஒரு டைம் கொடுத்தாரு, ஸ்பேஸ் கொடுத்தாரு, என் திறமையை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போதான் எனக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் கிடையாது. எனக்கு வந்து எனக்கு ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டை நான் கிராஸ் பண்ண மாட்டேங்கிற என்னோட வீட்டுக்காரர் எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கிறாரு. அதை எந்த இடத்துலையுமே நான் வந்து லாஸ் பண்ணதே கிடையாது. அந்த நம்பிக்கையை பிடிச்சிட்டு நாங்கள் பாட்டுக்கு எங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கோம். ஸோ உங்களுக்கும் நான் அதான் சொல்லுவேன், வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நம்பிக்கையை ஃபஸ்ட்டு வாங்குங்க. அதுக்கு என்ன பண்ணணும், மாதத்துக்கு ஒரு தொழில், இருபது நாளைக்கு ஒரு பிளானுன்னு சொல்லி போடாமல் பிடிச்ச புடிக்கு உடும்பு புடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி என்ன தொழிலை பிடிக்கிறீங்களோ மற்றவங்களால சாதிக்க முடியாது ஏன் உங்களால் முடியாது அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களுடைய வேலையை கெட்டியமாக பிடிச்சி அதுக்காக முழுசாக நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவோட வாய்ப்பானது எனக்குமே வந்து உங்ககிட்ட சொல்கிறப்ப எனக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுக்குறப்ப கூட, கிளாஸை எடுக்கிறப்ப கூட நான் சொல்லி மனசுக்குள்ளே வேண்டிட்டு நான் கொடுக்குறதே வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையில் அவங்க அந்த கிளாஸ் அட்டன் பண்ணாங்களோ அவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாக போயிடணும். ஃபைனான்ஷியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்காக இருக்கலாம், வீட்டில் சில அவமானங்களாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதுக்காக அவங்க ஒரு வைராக்கியமாக கற்றுக்க நினைக்கிறாங்களோ அதுக்கு பக்க பலமாக துணையாக இருக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு தான் நான் ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுமே உங்களுக்கு நான் இஷ்யூ பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ அவருடைய அருளால் கண்டிப்பாக எல்லாருக்குமே நம்ம ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, முருகனை கும்பிடுற எல்லாருமே சொந்த தொழில் செய்தோன்னா ரொம்ப நல்லா இருப்போம்.
அதே மாதிரி மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மனும் அப்படி தான், வெக்காளியம்மனும் அப்படித்தான், கால பைரவரை கும்பிட்றவங்களும் அப்படி தான். ஸோ இந்த மாதிரி சில தெய்வங்களை கும்பிட்றவங்களுடைய வியாபாரமானது உச்சகட்ட நிலைமைக்கு கண்டிப்பாக போவீங்க, நம்பிக்கையாக ஒரு விஷயத்த செய்கிறப்போ. இது இந்த இந்த தெய்வம் தான் அந்த தெய்வம்லாம் கிடையாதுங்க. வேளாங்கண்ணியை கும்பிட்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. கிறிஸ்டின் ப முஸ்லீம்ஸை பாருங்கள், தெருவுக்கு அந்த பஜாருக்குள்ளே போனாலே உழைக்கிறவங்க மொத்த பேரும் முஸ்லீமாக தான் இருப்பாங்க. அதனால் இந்த அக்கா ஜாதி பற்றி பேசுகிறாங்க அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. நான் வந்து என் சைடில் இருக்கிற விஷயத்த சொல்கிறேன். நான் இந்த மாதிரி தெய்வங்களை கும்பிட்றவங்கள பார்த்ததில் இந்த மாதிரி கும்பிட்றவங்களுடைய வியாபாரமானது கண்டிப்பாக உச்சநிலையை அடையும். சொந்த வியாபாரம் கண்டிப்பாக எல்லாருக்கும் அதே மாதிரி எல்லாருடைய ராசிக்குமே சொந்த வியாபாரம் இருக்காது. கையேந்தி சம்பளம் வாங்கினா மட்டும்தான் அந்த சம்பளம் சில பேர்த்துக்கு நிலைக்கும். சொந்த தொழில் செய்கிறது சில பேருக்கு தான் வந்து ராசியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதுவே பெண்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய வளையல், பொட்டு, அப்புறம் மேக்கப் பண்ணக்கூடிய பொருட்கள், இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ், இந்த மாதிரி ஆன துணி வகைகள் இதெல்லாம் நம்ம விற்கிறப்போ மகாலட்சுமியாக பாவிப்பாங்க. ஆந்திர பிரதேஷ்லலாம் பார்த்தீங்கன்னா சீதாமா சீதாமான்னு தான் பெண்களையே அழகாக கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பெண்களிடத்துல இந்த மாதிரி பொருட்களை வாங்குறப்போ ராசியானது நமக்கும் பொருள் சேரும். விற்கிறாங்க இல்லையா, அவங்களுமே ரொம்ப ராசியாக அந்த பிஸ்னஸ் சக்ஸஸாக கொண்டு போவாங்க. அதைத்தான் அதுவே தெரியாமல் தான் இன்ஸ்டாகிராமில் நிறைய பெண்கள் வந்து சேலை சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படின்னா தெய்வத்தோட அருளால் தான், சரிங்களா. பெண்கள் ஒரு பெண் பொருளை விற்கிறப்போ வந்து அந்த ஊறுறது, பணம் ஊறுறது, வியாபாரம் ஊறுறது, பெருகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதானது அதிகமாக நடக்கும். அதனால் நம்மளுடைய சேனலை ஜென்ஸ் நிறைய பேர் சோப்பு கற்றுருக்கீங்க, சின்ன பசங்க கற்றுருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நான் ஒன்றே ஒன்று தான் சொல்வேன், ஒரு சோப்பு சோப்பு தான் அப்படின்னு சாதாரணமாக நினைக்காதீங்க. லைஃப் லாங் எப்படி ஒரு மெடிசன் ஃபீல்டுக்குள்ளே போனால் லைஃப் லாங் நமக்கு கை கொடுக்குமோ அதே மாதிரி இந்த ஃபீல்டுமே லைஃப் லாங் நமக்கு கை கொடுக்கக்கூடியது தான். கரெக்டாக கற்றுக்கிட்டு கரெக்டாக பண்ணி நீங்கள் செஞ்ச உடனே சேல் ஆயிடணும் அப்படின்னு மட்டும் நம்பாதீங்க. One month two month time எடுத்துக்கோங்க, நல்லா பண்ணி கொடுங்க, கேட்குறத பண்ணி கொடுங்க, கேட்ட மாதிரி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த பிஸ்னஸில் ஷைன் ஆகலாம், ஓகேங்களா. இப்போ நான் பண்ணிகிட்ருக்க வேலை பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டுக்கெல்லாம் அவங்க கிளாஸ் எடுத்தவங்க எல்லாருக்குமே சர்டிஃபிகேட், நோட்ஸ், ஒரு சோப் செய்கிறதுக்கான பேஸ் சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மீன் வயல் என்னென்னா நிறைய கால்ஸ் வருங்க. நான் கால்ஸ் அட்டன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான என்ன விவரம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா டவு டவுட்டுக்கு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கிளாஸுக்காக கேட்பாங்க. அப்புறம் சோப்பு வேணும்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டர்ஸ் வரும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்டர்ஸை எழுதின காப்பீஸு. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாமே எழுதி வச்சுட்டு ஒன்று ஒன்றா நைட்டு ஒரு ஏழு மணி எட்டு மணிக்குள்ளே கொரியர் சென்ட் பண்ணிடுறதுங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு மணியோட இனிமேல் ஆர்டர் க்ளோஸ் பண்ணிடலாம். ஆறு மணிக்கு மேலே எடுக்கக்கூடிய ஆர்டர்ஸை வந்து நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா கொரியர்காரங்க இப்போ அவ்வளோக்கு வரதில்லை, அதனால தான் நானாக போய் எல்லாமே கொண்டு போய் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணலான் இருக்கேன்னா, ஃபைவ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே கொரியர் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ உங்களோட ஆர்டருமே இருந்துச்சு, உங்களோட நீங்களுமே கிளாஸில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் போஸ்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டக்குன்னு அமுச்சு விட்டுருவேன். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக உடனே உடனே ரெடி பண்ணி கொடுக்கறதுனால நம்மக்கிட்ட எப்போதுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த கவலை வேணாம், ஸ்டாக் தீர்றதை பற்றி கவலையே வேண்டாம். ஏன்னா எங்கள் அம்மா என் கூட இருக்கிறதுனால எனக்கு என்ன பொருள் தீர்ந்தாலும் டக்குன்னு நான் எழுதி கொடுத்துருவேன், வாங்கிட்டு வந்துடுவாங்க, நான் செஞ்சுருவேன். அதனால் நீங்கள் தைரியமாக எந்த பொருள் வேணால் ஆர்டர் பண்ணலாம். இது வந்து ஷாம்பு கிட்டு, ஓகேங்களா? ஷாம்பு கிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணவங்க இவங்க வந்து மூணு கிளாஸுமே அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா பொருளுமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எசென்ஷியல் ஆயில், நிறைய ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலு, இருபத்தஞ்சி எம்எல் வந்து சாம்பிள் சோப்பு மோல்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய சர்டிஃபிகேட் நோட்ஸ் எல்லாமே அதோடையே வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு ஷாம்பு கிளாஸும் சோப் மேக்கிங் கிளாஸும் ரெண்டும் சேர்ந்து பண்ணுறவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஃபைலில் வச்சு கொடுக்குறேன், சர்டிஃபிகேட் கிழிஞ்சிராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த கொரியர் எல்லாமே நம்ம வந்து அமுச்சிட்டோம். இப்போ வரைக்குமே கிளாஸ் சேர்ந்தவங்களில் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு மட்டும், இன்றைக்கி சேர்ந்தவங்களுக்கு இன்றைக்கி சேர்ந்தவங்க ஒரு நாலு பேருக்கு மட்டும், மொத்தம் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு சர்டிஃபிகேட் அனுப்பலை. கொரியர் வேலை வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் அதை தான் போய் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, ஏதாவது ஒரு இடத்துல உண்மைதான்க்கா அப்படின்னு மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு அப்படின்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் தான் இந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்ட்டு இல்லை, இன்னும் நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நம்மளுடைய சேனலை பார்க்குற நீங்களே உங்களோட ஸ்டேட்டஸில் கூட இந்த வீடியோஸ் எல்லாம் வைங்க, கண்டிப்பாக மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.